வாங்க கண்ணுங்களா, ஈஸியான படிக்கோலம், யூஸ்ஃபுல்லான படிக்கோலம் மாதிரி இல்லாமல் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். யுனிக்கான ஒரு படிக்கோலம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் போடுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. ஆனால் முழுசாக பாருங்கள், இந்த கோலம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அஞ்சு புள்ளி மூணு வருஷம் மூணு வரை வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் ரெண்டு ஸ்கொயர் போட்டுட்டு இந்த பெட்டி மாதிரி வருது இல்லைங்களா, இதுக்குள்ளே ரெண்டு சைடுமே ஏழு ஏழு லைன் வர்ற மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நாலு சைடுமே இந்த மாதிரி போட்டுக்கலாம். உள்ளே ஏழு லைன் வர மாதிரி பார்த்துக்குங்க. நான் ஈக்குவலான ரேஷியோவில் பிரித்து இந்த ஏழு லைனையும் போட்டுக்குங்க. இப்போ இதுக்குள்ளே சென்ட்ரல் லைனை ஃபேஸ் பண்ணி ஒரு நாலு லை நாலு கர்வ் வர மாதிரி போட்டுக்குங்க. நாலு சைடுமே கரெக்டாக அந்த லைனுக்கு டச் பண்ணுற மாதிரி போடணும், அந்த பெட்டிக்குள்ளே இருக்கிற லைனுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ மேலே இப்படி ரெண்டு சைடுமே நல்லா வளைச்சி கொண்டு வந்து சுழிச்சு விட்டுட்டு திரும்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலாவது லைன்லேருந்து கொண்டு வந்து அதை ஜாயின் பண்ணி உள்ளே இருக்கிற லைனோடையும் மேலே கொண்டு வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. நல்லா அழகாக இருக்கும் இந்த கோலெல்லாம் போட்டு நீட்டாக கலர் கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் உங்கள் வாசல். அது ஆடி மாதத்தில் இப்படி ஒரு படிக்கோலம் போட்டு பாருங்கள். ரோட்டில் போகிறவங்க எல்லாமே உங்கள் கோலம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு பார்த்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். இப்போ உள்ளே இந்த மாதிரி ஒரு சின்ன பெட்டல்ஸ் திலகம் மாதிரி போட்டு இப்போ உள்ளே ஒரு கலர் கொடுத்துடலாம். நீங்கள் காவி கலர் இருந்தால் காவி கலர் கொடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் கொடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி காவி கலர், ஆரஞ்சு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் ரொம்ப ஐஸ்வர்யன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் உள்ளே ஒரு ஆரஞ்சு கொடுத்துட்டு அதுக்குள்ளே ஒரு எல்லோவில் நடுவில் டாட் வச்சு சுற்றிலும் இந்த மாதிரி ஒரு டாட் வச்சு விட்டுறலாம். இப்போ மேலே ஒரு டாட் வச்சுட்டு இந்த மாதிரி டாட் வச்சு இழுத்து ஒரு ஃப்ளவர் மாதிரி ஆக்கி விட்டுறலாம். குட்டி குட்டி பெட்டல்ஸாக அப்படியே நாலு சைடும் போட்டு விட்டுடலாம்.
நாலு ஃப்ளவர்ஸ் போட்டு விட்டாச்சு. நீ அடுத்து பாருங்கள், இந்த ரெண்டும் சந்திக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு நாலு பெட்டல்ஸ் வர மாதிரி ஒன்று மேலே ஒன்று படிக்கோல டிசைன் மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இது எல்லா சைடுமே போட்டு விட்டுடலாம். படிக்கோலம்னாவே போட்டுட்டு அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் தாங்க இதுக்கு ரொம்பவே அழகு கொடுக்கும். அந்த சைட்லேயும் இந்த மாதிரி பூ, இது ரெண்டும் சந்திக்கிற இடத்துல இந்த மாதிரி பூ போட்டுடலாம். ஒரு டாட் வச்சு குட்டி குட்டி பெட்டல்ஸாக இந்த மாதிரி இழுத்து விட்டுடலாம். இதே மாதிரி எல்லா பக்கமும் போட்டு விட்டுட்டு இப்போ இங்கே லைனாக இந்த மாதிரி டாட் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி ஒரு குட்டி ஃப்ளவர் போட்டு விட்டுருங்க. அது பார்க்கறதுக்கு பாருங்கள், இதெல்லாம் ஒரு சின்ன நுணுக்கங்கள் தான், ஆனால் இந்த கோலத்துக்கே இது அழகு கொடுக்கும். அவ்வளோதாங்க, சின்ன சின்ன நுணுக்கங்களோட பிகினர்ஸ் எல்லாம் போடுற மாதிரி ஈஸியான படிக்கோலம் தாங்க. நான் போடுற கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போயிடுங்க.